ஹைகலா வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா கூடி ட்ரேட் இருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் பிரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விலையே கம்பேர் பண்ணும்போது தொண்ணூற்றி அஞ்சு ரூபா குறைஞ்சு ட்ரெய்டாகிட்ருக்கேன்

டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபா கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு நானூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க இன்றைக்கி சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் பார்த்திங்கன்னா நூற்றி மூணு ரூபாய் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபா கூடி இருக்குது ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி மூவாயிரம் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இன்றைக்கி சில்வர் ப்ரைஸ் வந்து கூடியிருக்குங்க